ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? 2-3 நாளாக ஜுரம். சரி, ஜுரமாக இருக்குது, ஏதாவது படம் பார்ப்பாங்கன்னா சும்மா பொழுது போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். அந்த kottukkaaliங்கிற ஒரு படத்தை பார்த்தேன். சரி, படத்தோடைய கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு வந்து காதலன் வசியம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லை பேய் பிடிச்சிருச்சுங்கிறாங்க, ஏதோ ஒரு கர்மம்னு வச்சுக்கோமே. அந்த பேயை விரட்டுறதுக்காக ஒரு பூசாரியை பார்க்க போகிறது தான் கதை. 1.75 மணி நேரமும் இந்த கதையில் ஆட்டோ போகுது, ஒரு பைக்கு போகுது, பின்னாடி ஒரு பைக்கு போகுது, ஆட்டோ ஒரு இடத்துல நிற்கிது. ஒரு பையனுக்கு கக்கா வருதுன்னு சொல்லி இறங்கிட்டு போகிறான். திரும்பி வண்டியில் ஏறுறான், ஆட்டோ போகுது, இன்னும் ஒரு இடத்துல போய் நிற்கிது. இந்த பெண்களுக்கு யூரின் போகணும் அப்படிங்கிறக்காக நிப்பாட்டுறாங்க அந்த இடத்துல. திரும்பி அவங்க அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தோடனே மறுபடியும் ஆட்டோ போகுது, மறுபடியும் ஒரு இடத்துல நிப்பாட்டுறாங்க. இந்த தடவை ஆண்கள் யூரின் போகிறாங்க. அவங்க போய் முடித்தோடனே மறுபடியும் ஆட்டோ கிளம்புது, மறுபடியும் ஒரு இடத்துல நிற்கிது. மாடு, காளை மாடு குறுக்க வந்து நிற்கிது. அதை விரட்டுறதுக்காக அந்த ஆட்டோ நிற்கிதா, அந்த காளை மாடை விரட்டி விட்டோன்னா மறுபடியும் ஆட்டோ போகுது. அதுக்கப்புறம் soori அந்த பொண்ணை தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்காக ஒரு இடத்துல ஆட்டோ நிறுத்துறாரு. திரும்பி அந்த மறுபடியும் ஆட்டோ போகுது. அதுக்கப்புறம் அந்த பெண்களுக்கு இந்த மாதவிடாய் பிரச்சனையில் பேடு வைக்கிறதுக்கு போகுது. நிற்கிறாங்க, நிற்கிது ஆட்டோ. நானே குழம்பி போயிட்டேன் பாருங்கள், எத்தனை தடவை நிற்கிது, எத்தனை தடவை போகுதுன்னு சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் ஆட்டோ போகுது. இதே மாதிரி ஆட்டோ போகுது, நிற்கிது, போகுது, நிற்கிது. மொத்தமாக sivakarthikeyan வந்து இப்போ அந்த படத்தோடைய பட்ஜெட்டில் பெரும்பாலான பணம் வந்து எதுக்கு செலவு பண்ணியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா, பெட்ரோலுக்கு தான் செலவு பண்ணியிருப்பார். அநேகமாக அந்த பெட்ரோல் ஆட்டோவாக இருந்தால் பெட்ரோலுக்கு தான் செலவு பண்ணியிருப்பார். அன்றைக்கி பெட்ரோல் விற்கிற விலையில 1.75 மணி நேரமும் ஒரு ஆட்டோ போய்கிட்டே இருக்கிறத காட்டினா கூடவே ஒரு பைக்கு வேறு போகுது, 2 பைக்கு, அதுக்கும் பெட்ரோல் போட்டாகணுமே. சபா, நம்மளால முடியல. சரி, கிளைமேக்ஸாவது ஏதோ சொல்ல வராரு கேட்போம் அப்படின்னு பார்த்தா கேமராவை புசுக்குன்னு நம்ம பக்கம் திருப்பி நீங்களே ஒரு முடிவு பண்ணிக்கங்கடா அப்படின்ட்டு போயிட்டாரு. இந்த கர்மத்துக்கு வந்து நம்ம வந்து எனக்கு என்னன்னு தான் பேசாமல் நான் சும்மாவே படுத்து கிடந்திருக்கலாம். நான் ஜுரத்துக்காக ஜுரமாக இருக்கே பொழுது போகலையே அப்படின்னு சொல்லிட்டு படத்தை பார்த்து மேற்கொண்டு ஜுரம் ஏறி போயிடுச்சு எனக்கு. கூட 2 ஊசியை போட்டு எனக்கு இப்போ செலவாகி போச்சு. ஏன் தான் அந்த மாதிரி படம்லாம் எடுக்கிறாங்கன்னே தெரியல. இதை வந்து இந்த உள்ளூர்லேயே ஓடாத படத்துக்கெல்லாம் உலக சினிமான்னு பேர் வச்சுக்கிட்டு நம்மளை போட்டு அக்கப்போர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது கிளைமேக்ஸ் சொல்லணும், இது பண்ணணும். அவர் என்ன முடிவு சொன்னா நீங்களே ஏதாவது ஒரு முடிவை எடுத்துக்கங்க அப்படின்னு. நான் என்ன முடிவு எடுத்தேன்னா, இந்த மாதிரி இலவு படத்தை எல்லாம் இனிமேல் பார்க்கக்கூடாது, பார்த்தோம்னா நம்ம உடல்நிலை கெட்டு போயிடும் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்தேன். ஆனால் இந்த kottukkaali அப்படிங்கிறத மண்டையில் கொற்றக்காளியாக மாற்றி வச்சிருக்காரு. இதை தான் சொல்ல நினைச்சேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.